இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் ஏழு, இறை வார்த்தைகள் பதினொன்று முதல் பதினேழு முடிய. அக்காலத்தில் இயேசு நயின் எனும் ஊருக்கு சென்றார். அவருடைய சீடரும் பெரும் திரளான மக்களும் அவருடன் சென்றனர். அவர் அவ்வூர் வாயிலை நெருங்கி வந்தபோது இறந்த ஒருவரை சிலர் தூக்கி வந்தனர். தாய்க்கு அவர் ஒரே மகன். அத்தாயோ கைம்பெண். அவ்வூரைச் சேர்ந்த பெரும் திரளான மக்களும் அவரோடு இருந்தனர். அவரை கண்ட ஆண்டவர் அவர் மீது பரிவு கொண்டு, அழாதீர் என்றார். அருகில் சென்று பாடையை தொட்டார். அதை தூக்கிச் சென்றவர்கள் நின்றார்கள். அப்பொழுது அவர், இளைஞனே, நான் உனக்கு சொல்கிறேன், எழுந்திடு என்றார். இறந்தவர் எழுந்து உட்கார்ந்து பேசத் தொடங்கினார். இயேசு அவரை அவர் தாயிடம் ஒப்படைத்தார். அனைவரும் அச்சமுற்று, நம்மிடையே பெரிய இறைவாக்கினர் ஒருவர் தோன்றியிருக்கிறார், கடவுள் தம் மக்களை தேடி வந்திருக்கிறார் என்று சொல்லி கடவுளை போற்றி புகழ்ந்தனர். அவரை பற்றிய இந்த செய்தி யூதேயா நாடு முழுவதிலும் சுற்றியுள்ள பகுதிகளிலும் பரவியது. ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இறந்த ஒரு கைம்பெண்ணின் மகனை மீண்டுமாய் உயிர் பெற்று எழச் செய்கிறார். இளைஞனே, நான் உனக்கு சொல்கிறேன், எழுந்திடு என்று சொன்னவுடன் இறந்தவர் எழுந்து உட்கார்ந்து பேசத் தொடங்குகிறார். இப்படி நம்முடைய வீட்டிலும் இறந்தவர்களை ஆண்டவர் இயேசு உயிர்த்தெழச் செய்து நம்மோடு பேச வைத்தால் எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கும். ஆண்டவர் நம் வீட்டில் இறந்த, நம் குடும்பத்தில் இறந்த ஒவ்வொருவரையும் உயிர்த்தெழச் செய்வார். ஆம், அன்பு சகோதர சகோதரிகளே, நாமெல்லாம் உயிர்ப்பில் நம்பிக்கை கொண்ட மக்கள். இறப்பு நமக்கு முடிவல்ல, மாறாக விண்ணகத்தில் அது ஒரு பிறப்பு.
விண்ணகமே நம்முடைய தாய்நாடு. இந்த மண்ணகத்தில் அந்த தாய்நாட்டை நோக்கி நாம் பயணம் செய்து கொண்டிருக்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இறப்பு என்பது ஈடு செய்ய முடியாத ஒரு பேர் இழப்பு. எவரும் எதுவும் அந்த இழப்பை ஈடு செய்ய முடியாது. அது ஒரு வகையான பிரிவு. மீண்டும் நாம் அந்த நபரை சந்திக்க இயலாத ஒரு பெரும் பிரிவு. எனவேதான் நாம் அழுது புலம்புகிறோம். இந்த நற்செய்தியிலும் பார்க்கிறோம், அந்த கைம்பெண் தன்னுடைய மகனை இளம் வயதிலே அந்த மகன் இறந்து போய்விட்டதை குறித்து கலங்கினார், அழுதார். என்று எத்தனையோ நபர்கள் தங்களுடைய உறவுகளை இழந்து இப்படியாய் அழுது கொண்டிருப்பார்கள். கணவனை இழந்தவர்கள், மனைவியை இழந்தவர்கள், பெற்றோர் உயிரோடு இருக்கிற பொழுதே பிள்ளைகள் இறந்து போய்விடுகிறார்கள். பிள்ளைகளை இழந்த பெற்றோர், பெற்றோரை இழந்த பிள்ளைகள், சகோதரர் சகோதரி, பேர பிள்ளைகள், தாத்தா பாட்டி என்று உறவுகளை இழந்து தவிக்கக்கூடிய எத்தனையோ நபர்கள் அழுது கொண்டிருப்பார்கள். இன்னும் ஒரு சில வேளைகளிலே ஆண்டவர் என்னை கைவிட்டு விட்டார் என்று சொல்லி கோவிலுக்கு கூட வராமல் அழுது கொண்டிருப்பார்கள். வேதனையோடு கண்ணீரோடு இருப்பார்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் ஒவ்வொருவரையும் பார்த்து இந்த நாளிலே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லக்கூடிய வார்த்தை, அழாதீர், அழாதீர்கள். உங்களுடைய பிரிவு, உங்களுடைய இழப்பு பெரியதுதான். ஆனால் ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார். உங்களை விட்டு பிரிந்து சென்றவர்கள் விண்ணகம் சென்றிருப்பார்கள். அவர்கள் ஆண்டவரை முகமுகமாக தரிசித்து கொண்டிருப்பார்கள். அவர்கள் விண்ணகத்திலிருந்து உங்களுக்காக ஜெபித்து கொண்டிருப்பார்கள், உங்களை ஆசீர்வதித்து கொண்டிருப்பார்கள். நீங்களும் அவர்களுக்காய் இந்த நாட்களிலே ஜெபிக்க அழைக்கப்படுகிறீர்கள். இதோ இந்த தாய் தன்னுடைய ஒரே மகனை இழந்த பொழுது அழுதார். அது இயல்புதான், இயற்கைதான். நாம் உயிருக்கு உயிரானவர்களை இழக்கிற பொழுது அழுகை வரும், வேதனை வரும். ஆனால் வாழ்க்கை என்பது இன்னும் அதிகமாயிருக்கிறது. இதோடு முடிந்து போகக்கூடிய ஒன்று அல்ல. மாறாக வாழ்க்கையிலே இந்த தடைகள், இந்த சோதனைகள், இந்த வேதனைகள், இந்த துன்பங்கள், இந்த துயரங்கள் எல்லாவற்றையும் நாம் கடந்து செல்ல வேண்டியிருக்கிறது. அதுதான் வாழ்க்கை. நேற்றைய நாளிலே அன்னை மரியானுடைய வியாகுலங்களை எல்லாம் நாம் நினைத்து பார்த்தோம். அந்த அன்னையினுடைய வாழ்க்கையிலே அவரும் தன்னுடைய கணவர் சூசையப்பரை இழந்து, தன்னுடைய ஒரே மகன் இயேசுவை இழந்து, ஒரு விதவையாக, கணவனை இழந்த ஒரு பெண்ணாக, மகனை இழந்த ஒரு பெண்ணாக எவ்வளவோ போராட்டங்களை தாண்டிதான் அந்த அருள் நிறைந்த வாழ்க்கையிலே இந்த துயரங்களையெல்லாம் தாண்டி தான் கடந்துதான் அவர் வந்திருக்கிறார். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, சோர்ந்து போய்விடாதீர்கள். நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதீர்கள். நம்பிக்கையோடு இருங்கள். ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார். அவர் உங்களை கரம் பிடித்து வழி நடத்துவார். ஆண்டவருடைய இளைப்பாறுதல், அவர் கொடுக்கக்கூடிய ஆற்றல், அவர் கொடுக்கக்கூடிய வலிமை, வல்லமை நம்மை வழிநடத்தும். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த உலகத்தில் பிறந்த எல்லோரும் ஒரு நாள் இறந்துதான் ஆக வேண்டும். இறப்பு நிச்சயிக்கப்பட்ட ஒன்றுதான். ஆனாலும் கூட இருக்கின்ற வரை நாம் ஒருவர் மற்றவரை அன்பு செய்து மன்னித்து ஏற்றுக்கொண்டு உறவோடு வாழ மகிழ்ச்சியாக இணைந்திருக்க அழைக்கப்படுகிறோம். அறிவிலேயே இன்றே உன்னுடைய உயிர் உன்னை விட்டு பிரிந்து விடுமே, நீ என்ன செய்வாய்? களஞ்சியங்களை இடித்து பெரிதாக கட்டுவாயோ? நீர் சேர்த்து வைத்தவையெல்லாம் யாருடையவையாகும்? ஆண்டவர் இயேசு இந்த நாளில் நம்ம ஒவ்வொருவரையும் பார்த்து கேட்கிறார். அன்பை, நற்பெயரை, மதிப்பை சேர்த்து வையுங்கள். ஆண்டவருடைய வார்த்தையின்படி வாழ்ந்து விண்ணகத்திலே உங்களுடைய செல்வங்களை சேர்த்து வையுங்கள். அப்பொழுது இந்த மண்ணுலகிலும் நீங்கள் மகிழ்ச்சியாக மன நிறைவோடு இருக்க முடியும். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. தாயும் தந்தையுமான இறைவா, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்திலே ஜெப உதவியை கேட்டு இருப்பவர்களையும் உம்முடைய திருக்கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நீரே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இயேசு ஆண்டவரே, இதோ இந்த நாளிலே நீர்தாமே எங்கள் மத்தியில் பிரசன்னமாக இருந்து எங்கள் ஒவ்வொருவரையும் வழி நடத்துவீராக. எங்களுடைய பயணங்களில் நீரே பாதுகாப்பை கொடுத்தருளும். நாங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள், எங்களுடைய முயற்சிகள் அனைத்தையும் இந்த நாளிலே ஆசீர்வதியும். இதோ இறை வார்த்தையில் கேட்டது போல இளைஞனை, இறந்த நபரை உயிரோடு நீர் எழுப்பினீரே ஆண்டவரே. எங்கள் மத்தியில் வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் நீர் உயிர்த்தெழச் செய்து அவர்களுக்கு விண்ணக பேரின்ப வீட்டிலே உம்முடைய கதவுகளை திறந்து நீர் இடம் கொடுப்பீராக. இதோ இந்த நாளிலும் நாங்கள் இந்த வாழ்க்கையினுடைய யதார்த்தத்தை புரிந்து கொண்டு இறப்பை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை தாரும் ஆண்டவரே. நீரே இதோ உறவுகளை இழந்து தவிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு ஆறுதலை கொடுத்தருளும். நோயாளர்கள், விபத்தினால் பாதிக்கப்பட்டவர்களையெல்லாம் உடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. நீரே உடைய திருக்கரத்தினால் தொடும். அவர்கள் இன்றே நலமான வாழ்வை பெற்றுக்கொண்டு எழுந்து நடக்கச் செய்வீராக.
ஆண்டவரே, அமைதியை இழந்து தவிக்கக்கூடிய பிள்ளைகள், கடன் பிரச்சனைகளோடு, குடிபோதை தீய பழக்க பழக்க வழக்கங்களோடு போராடி கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் முழுமையான விடுதலை பெற வேண்டும். கடன் பிரச்சனைகளிலிருந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு விடுதலையை தாரும். இதோ தேர்வு காய் தயாரித்து கொண்டிருப்பவர்கள், தேர்வில் வெற்றி பெற வேண்டிக் கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கிறேன். நீரே அவர்களை ஆசீர்வதியும். படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் ஞானத்தினால் நிரப்பப்பட வேண்டுமாய், அவர்களுக்கு மேலான பாதுகாப்பை கொடுக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இதோ எத்தனையோ பிள்ளைகள் திருமணத்திற்காய் காத்து கொண்டிருக்கிறார்கள், குழந்தை செல்வத்திற்காய் காத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பிள்ளைகளையெல்லாம் நீர் ஆசீர்வதித்து அவருடைய உள்ளத்தின் விருப்பங்களை நீர் நிறைவேற்றி கொடுத்தருளும். வெளிநாடு செல்லவும், நிலம் வாங்கவும், வீடு கட்டவும் முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருடைய முயற்சியும் ஆசீர்வதியும். எங்கள் குடும்பங்களிலே இயேசு ஆண்டவரே நீரே பிரசன்னமாக இருந்தருளும். நாங்கள் குடும்பமாக இணைந்து இறை வார்த்தை எடுக்கவும், வாசித்து ஜெபித்து அதன்படி வாழவும் இந்த நாளிலே நீர் ஆசீர்வதிப்பீராக. இயேசுவே ஆண்டவரே, தனிமையில் இருப்பவர்கள், உறவுகளை இழந்து தவிப்பவர்கள், முதியவர்கள், நோயாளர்கள் ஒவ்வொருவருக்கும் நீரே உதவி செய்தருளும். நீரே அவர்களுக்கு ஆறுதலையாய் ஆறுதலாகவும் நம்பிக்கையுமாக இருந்து வழிநடத்த வேண்டும் என்று எங்கள் மீட்பராகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையுமை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே, புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.